Kannadasan உடைய ஒரு கவிதை நம்முடைய காமராஜரை, பெருந்தலைவர் காமராஜரை பற்றி, அதை நம்முடைய தமிழருவி மணியன் அவர்கள் நிரம்ப மேடைகளில் சொல்வார்கள். Kannadasan எழுதியிருப்பான், தங்கமே, தென்பொதிகை சாரலே, தன்னிலவே, சிங்கமே என்று அழைத்து சீராட்டும் தாய் தவிர சொந்தம் ஒன்று ஏதுமில்லை, துணை இருக்க மங்கை இல்லை, தூயமணி மண்டபங்கள் தோட்டங்கள் ஏதுமில்லை, ஆண்டி கையில் ஓடி இருக்கும் அதுவும் உனக்கு இல்லையே என்று Kannadasan எழுதியிருப்பான். ஆண்டி கையில் இருக்கிற ஓடு கூட உனக்கு இல்லையே என்று Kannadasan கதறியிருப்பானே, அதே மாதிரி Vaali எழுதியிருப்பார். அதே கவியரங்கத்திலே பாடினார், சாஸ்திரி வரவும் இந்திரா வரவும் சந்தர்ப்பம் தந்தவன். காமராஜரை பாடுகிறார், சாஸ்திரி வரவும் இந்திரா வரவும் சந்தர்ப்பம் தந்தவன், ஒரு மேஸ்திரி போல மெல்ல ஒதுங்கி பாரத நாட்டை பார்வையிட்டான். நாஸ்திகர் கூட நயந்து போற்றும் நல்ல மானுடன், நாணயம் மிக்கவன், ஆஸ்திகள் எதுவும் அவனிடம் இல்லை, தன் அஸ்தியை மட்டுமே வைத்து போனான். தன் அஸ்தியை மட்டுமே வைத்து போனான்.